டெல்லியில் தேசிய அளவிலான சாம்பியன்ஷிப் கராத்தே போட்டி நடைபெற்றது. எட்டு முதல் பதினெட்டு வயதிற்கு உட்பட்டோர் பிரிவில் தமிழக அணி சார்பில் தஞ்சையில் இருந்து ஒன்பது வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். இதில் குமித்தே பிரிவில் ஐந்து தங்கம் மற்றும் கட்டா பிரிவில் நான்கு வெள்ளிப் பதக்கம் வென்று தமிழகத்திற்கு பெருமை சேர்த்தனர். தஞ்சை ரயில் நிலையம் வந்த வீரர் வீராங்கனைகளுக்கு பூக்கள் தூவி உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பாஜ மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் சால்வை அணிவித்து பாராட்டினார். ஐந்தாம் வகுப்பு வரை கராத்தே பயிற்சியை பள்ளிகளில் கட்டாய பாடம் ஆக்க வேண்டும் என பயிற்சியாளர் அன்பரசன் வலியுறுத்தினார்.
பூ போடுங்கப்பா, பூ போடுங்கப்பா.
மெதுவா மெதுவாங்கப்பா, மெதுவாங்கப்பா. அப்படியே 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 இல்லைங்க, அப்படியே சார் நீ சேர்ந்து வாங்கம்மா. நீங்கள் சார், நீங்கள் இந்த பக்கம் வந்துருங்க. சார், நீங்கள் வந்துருங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க.
பேட்டி எப்படி இருக்குது தம்பி? இந்த பக்கம் வந்து இப்படி வா. ஆ, கிட்டக்க வா, க்ளோஸ்ல வா.
சேர்ந்து சேர்ந்து வாங்க பக்கத்துல.
இரும்பா, வாங்க.
பாய் பாய் பாய், அப்புறம் பண்ணலாம் பாய்.
இங்கே இங்கே போடு.
பார்த்து பார்த்து கை வருது. அப்படியே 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 எல்லாத்துக்கும் கொடுங்க.
பசங்க
திரும்பி நின்று தான்.
இங்கே இங்கே வர சொல்லிடுமா? சரி.